இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் நெசிப்பயா. இதுல டெபியூட் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நெசிப்பயா படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல நடிகர், நடிகைகள், ப்ரொடியூசர், திரை உலகத்தை சார்ந்த பிரபலங்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
Um, first of all, uh, congrats, uh, Akash. Very happy you have made the debut with my favorite director, uh, Vishnuvardhan. எனக்கும் கூட வந்து என்னோட லான்ச் வந்து அறிந்தும் அறி- அறிந்தும் அறியாமலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். Uh, Vishnu is very special to me. ஏன்னா uh, கிட்டத்தட்ட அவன் பண்ண கரியரில் பண்ண ஒரு எயிட்டி பர்சன்ட் படம் நான் தான் பண்ணியிருக்கிறேன். ஸோ பட் என்னன்னா, but I'm telling you Akash, ஏன்னா you work பண்ணதுனால he so contagious. ஏன்னா அந்த மாதிரி எனர்ஜி, அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக செட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வம்பு இழுத்துட்டு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கிறது நான் தான் இருப்பேன். I mean, irritating in a good way. இப்போ நயன்ட்டெல்லாம் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன் எல்லா நாள் ஷூட்டிங்கில். பட் என்னை விட ஒருத்தன் இரிட்டேட்டிங்காக இருக்கான்னா அது விஷ்ணுவாக தான் இருக்கும். But it's it's a kind of energy he's got. But என்னன்னா ஒவ்வொரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு ரசித்து ரொம்ப ஒரு ஸ்டை எனக்கு தெரிஞ்சு ஆஹ், த- இந்தியன் சினிமாலே வந்து எல்லாருமே பிரம்மாண்டமாக ஸ்டைலிஷாக படம் எடுப்பாங்க. பட் மினிமம் காஸ்ட்டில் அவர் கொடுத்த காசில் ஒரு ஸ்டைலிஷாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு தகுதியான டைரக்டர்னா கண்டிப்பாக விஷ்ணு தான். I think if you give hundred crores, he'll look it like make it look like thousand crores. So அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் நம்ம காஸ்டியூமர், ஸ்டைலிஸ்ட் இல்லை, காஸ்டியூமர் தான் கூப்பிடுவோம், அனு. She so good. ஏன்னா ஆஹ், ஆஹ், நான் அவங்க கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸ்டைல் அவங்களுக்குள்ளே இருக்க அந்த கேரக்டர் கொடுக்குற காஸ்டியூமாக இருக்கட்டும், definitely you know adds to the film. So நீங்கள் வந்து ஆகாஷ், I'm saying, ஏன்னா இந்த படம் வந்து நீங்கள் விஷ்ணுவோட பண்ணிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் படம் போகும்போது தான் அந்த கஷ்டம் தெரியும். You will miss Vishnu a lot, I'm sure. <laughs> So
இல்ல, நீங்க கஷ்டம் தெரியும் அப்படின்னு உடனே லைட்டா என்ன அப்படின்னு யோசிச்சோம் நாங்க.
இல்லை இல்லை ஏன்னா அந்த ஒரு நம்ம ஒரு எதிர்பார்ப்போட நம்ம லான்ச் ஆகிட்டோம், அந்த ஒரு எனர்ஜியோட ஒர்க் பண்ணியிருப்போம். But every director will not be the same. So that is what I mean, in a good way. I mean, you will learn a lot from Vishnu, I'm sure. This film definitely, போஸ்டர்ஸாக இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், and the story, everything will be top class, definitely. No, the challenge is your next film தான் சொல்லுவேன். <laughs> So wishing you the best, and I am so happy for Vishnu. இப்போ I request him to do more films in Tamil. என்னங்கம்மா, எங்கே மச்சான் இருக்க நீ? எங்கே? Tamil films please. So but ரொம்ப ஒரு ஒரு இந்த ரேட் ரேஸ் எல்லாம் வந்து நீ இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு படம் பண்ணும், அடுத்த வருஷத்தில் ரெண்டு படம், அந்த மாதிரி இல்லாமல் is very calculative, very very professional. So very happy for him. But please, brother, we need to do film in Tam Tamil and with me.
So, uh, so happy uh, Nayan has come and supported uh, the entire event, and it's like a family function for all of us. Uh, it's so good to see the Vishnu and Anu back in, uh, Anu is always here, back in uh, Tamil. So, and uh, Britto sir, superb sir, very happy for you. ஏன்னா ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு பெரிய படம் பண்ணியிருக்கீங்க. Very happy for you. I'm sure, uh, like you said, you got the best person for this film, best for the person for the launch. Sneha, congrats, all the best.
To everybody here, my producer Britto sir, Atharva, Missus Britto sir, my co-producer Sneha Britto. Thank you so much to all the producers who have come here, to all the friends, to everybody over here. My mother is here, my aunt is here, my wife Anu is here, my buddy Karan Vardhan is here, Neil Roy. To everyone, to all the press, and to everyone, thank you so much for coming. இப்போ நேசப்பாய் அப்படின்னா ஜஸ்ட் அ லவ் ஸ்டோரி. ஜானர் என்னன்னு கேட்டிங்கன்னா, you can say it's a love drama. ஏன்னா யூ ஒரு லவ் ஸ்டோரி மட்டும் இல்லாமல் you can expect a lot of drama and action, which is what is key more important. And Akash, by the end of the film, படம் பார்த்ததுக்கப்புறம் நீ வந்து ஒரு முதல் படம் மாதிரியே எனக்கு தெரியல.
Thank you sir. Thank you.
That is one very good thing actually.
Thanks sir. All thanks to you sir.
No, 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 please. And Aditi, you're as gorgeous and you're as brat and as naughty and as good you performed in the film. நான் வந்து ரொம்ப படத்தை பற்றி இப்போ பேசுறது it's too early actually. So all I would like to just tell you is it's better you have a sneak peek into the film. That is the best way. மீதி எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசினா தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஜாமி, வழக்கம் போல் வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுற. And thank you so much. It means a lot. Thank you so much. Thanks for coming.
I think sir, நீங்க வந்து ரொம்ப இதுல ஈஸியா ஹேண்டில் பண்றீங்க போல இருக்கு. இந்த பிராட்ஸ் எல்லாம், ஜாமி, அதித்திலாம் இருக்காங்கன்னா இவங்களை ஹேண்டில் பண்ணிட்டேன்னா பெரிய விஷயம்.
அது அதான் சொன்னேன்ல, இவரை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம்.
உங்களெல்லாம் கூட ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம்.
எங்களால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம்.
Okay and we அப்ப
So, so uh, now we're just going to present you a sneak peek into the film, and uh, all our technicians, I mean to all of them actually, all my technicians, including my direction team, the organizers, my production team, and Britto sir, just to just underline, ஏன்னா இது ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. ஏன்னா நான் படத்தை பற்றி பேசுறதுல நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க சார். ஸோ நான் பேசுறது எனக்கு ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. அதனால தான் அப்படியே பேன் நின்றுட்டு இருக்கேன் ஸ்டேஜில். And Britto sir and Sneha, thank you so much. ஏன்னா we I know how much we put so much of work and we spent so much and traveled all over to shoot. And thank you so much for all your support. மீதி எல்லாருமே நீங்கள் படம் பார்க்கறதுக்காக அஹ், நானே ரொம்ப ஆவலாக இருக்கேன் உங்களுக்கு படம் காட்டுறதுக்கு. So just have a look at the sneak peek.
இன்ப நாள் இது, இனிய நாள் இது.
நேசிப்பாயா? ஆம், நேசிப்பதற்காக தான் இந்த அரங்கத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நான் முதலில் நேசிப்பது பிரிட்டோ அவர்கள் குடும்பம், அடுத்து நேசிப்பது முரளி அவர்களுடைய குடும்பம், மூன்றாவதாக நேசிப்பது விஷ்ணுவர்த்தனுடைய குடும்பம். மா பலா வாழை என்பது போல் மூன்று தமிழ் போல் முச்சங்கம் போல் மூவேந்தர்கள் போல் இந்த மாபெரும் படைப்பு மிக சிறப்பாக இருக்கிறது. கட்டி கூறுவதற்காக முதலில் வெளியிட்ட அந்த ஒரு ஸ்டில் ஒன்றே அவர் ஏதோ ஒரு கதையை வைத்திருக்கிறார். இந்த கதை அகிலம் வெல்லக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பான படைப்பாக வரும். அதற்கு கட்டியும் கூறலாம். பிரிட்டோ பற்றி சொல்லணுன்னா நான் சொல்லினே இருப்பேன். விமானத்தை நிலையத்தில் அவரை சந்திக்கிறேன். பின்னாடியே நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் முன்னாடி வந்து படம் பண்ணணும் அப்படின்னேன். ஒரு ஆறு மாதம் கழித்து ஃபோன் பண்ணுறாரு, பிரதர் நீங்கள் சொன்ன பிரகாரம் நான் வந்து தளபதி விஜய் பார்த்து பேசினேன், அவர் நீங்கள் மெய்யாக நடுக்க போகிறீங்களா, நான் உடனே பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுதான் மாஸ்டர். ஆகவே அதுக்கு ஒரு ஊன்றுகோலாகவும் ஒரு கிரியா ஊக்கியாகவும் நான் இருந்தது எண்ணி பெருமிதம் கொள்கின்றேன். மிகப்பெரிய படைப்பாக இந்த படம் வரும். ஒரு அவருக்கு நன்றி சொல்கிறேன். ஒரு அருமையாக நாங்கள்லாம் செய்ய வேண்டிய வேலையை அவர் எங்களுக்காக செஞ்சிருக்கிறாரு. ஆகாஷ் முரளி பார்க்கும்போது மிளிர்றான். எக்ஸலண்ட், எக்ஸ்ட்ராடினரி. விஷ்ணுவர்தனுக்கு என்னுடைய நன்றி. Thank you.
Britto Anna, brother, நீங்கள் எதை தொட்டாலும் அது சூப்பர். இப்போது உங்கள் சன் இன்லாவை தொட்டிருக்கீங்க, அவர் பெரிய லெவலில் வரணும். எனக்கு ஒரு சின்ன வருத்தம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்கிட்ட தான் சொன்னீங்க லான்ச் பண்ண சொல்லி, நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களே பண்ணிட்டீங்க, பரவாயில்ல. ஆகாஷ், பிரமாதமாக இருந்தது poster. All the best. Sneha super. இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமையும். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு லுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. விஷ்ணு வந்து க நிச்சயமாக கலக்கி இருப்பார், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆல் the best. இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகணும்னு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
அவர் பிரிட்டோ சார் வந்து கூப்பிட்டதுனால வந்தேன். அது இல்லாமல் ஒரு முரளி சாரோட வந்து எனக்கு நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட சன்னை இன்ட்ரடியூஸ் ஆகிற இந்த படத்தில் நானும் கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் இல்லாமல் இந்த படம் விஷ்ணு சார் பண்ணுறதுனால நிச்சயமாக ஒரு தரமான படமாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவர் இது வரைக்கும் பண்ண எல்லா படமுமே வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ப்ரொடியூசர்லேருந்து எல்லோரும் நான் சம்பாதிச்சிருக்காங்க. அது மாதிரி இந்த படம் பெரிய வெற்றி அடையணுன்ட்டு இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.